கிழங்கு புட்டு செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து கிழங்க நான் ஒரு முக்கால் வேக்காடாக அவிச்சு வச்சுருக்கிறேன். லைட்டாக உப்பு போட்டு வச்சுருக்கேன். வேறு இல்லாமல் நம்ம சீவிக்கணும். இந்த கேரட்டு சீவுறோம்னா அதில் சீவிக்குவோம். தேங்காய் துருவி வச்சுருக்கோம். கொஞ்சம் பச்சரிசி மாவு வச்சுருக்கிறேன். இந்த சீனி தேவையான அளவு சீனி வச்சுருக்கேன். ஏலக்காய் பிடிச்சா போடுங்க, இல்லைனா வேணாம் விடுங்க. இந்த இதில் தான் வைக்க வர புட்டு. இது இல்லைனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சும்மா வச்சுங்க. இது மாதிரி தட்டு ஒன்று இருக்கும், அது உள்ளார போட்டுட்டு நம்ம செய்ய வேண்டியதான். நான் இதை சீவிட்டு காமிக்கிறேன். கேரட் துருவுறது பெருசாக இருக்கும்ல, பல்லு பெருசு பெருசாக, அதில் துருவுறேன். சின்னதில் இல்லை, கொஞ்சம் பெருசில் துருவுறேன். நான் தண்ணியெல்லாம் ஊற்றலை, இதில் உள்ள ஈரம் தான். இது முக்கால் வேக்காடு வெந்திருக்கா, துருவி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக நான் பச்சரிசி மாவு தூக்கிக்கிறேன். நம்ம அந்த ஈரத்தில் தான் இது பண்ணுறோம். நான் தண்ணி கிண்ணிலாம் எதுவுமே ஊற்றலை. லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இந்த கிழங்குல கொஞ்சம் போட்டிருக்கேன், இருந்தாலும் மாவில் கொஞ்சம் சேரணும்ல, இந்த அவ்வளோ இது போட்டுக்கிறேன் கொஞ்சமாக. இப்படி பூ போல் இப்படி செய்யுங்க. அப்போ தான் இந்த பொல பொலப்பாக உள்ள கிழங்கு நல்லாயிருக்கும். நீங்கள் போட்டு நல்லா அழுத்தி பிசைட்டிங்கன்னா ஒரு மாதிரி கட்டி கட்டியாக மாவாயிடும். இப்படி பிசைஞ்சிக்கங்க. நான் ஒரு டம்ளர் வச்சுருந்தேன்னா எல்லாத்தையுமே போட்டுறேன். சின்ன டம்ளர் தான் இது. இது ஒரு துண்டு தான் கிழங்கு இருக்கும். இன்றைக்கெல்லாம் இருந்துச்சுன்னா இது ஒரு அரை கிலோ அளவு இருக்கும்னு நினைக்கிறேன். 1 கிலோ வாங்கிட்டு வந்தாங்க, ஆனால் அரை கிலோ போட்டிருப்போம். இப்படி வச்சுட்டு நம்ம நல்லா பெசரி விட்டுட்டு அப்போ காமிக்கிற பாருங்கள். பிள்ளைங்க பெருசாக கொடுத்தா சாப்பிடாதுங்க. இதுமாரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ இதை என்ன செய்யணும், நம்ம இதை வச்சு துணிக்கணும் பாரு. இருங்க, நம்ம ரொம்ப துணிக்கவும் கூடாது, ஒரு அளவாக போட்டுக்க வேண்டியதான். பாருங்க, துணிக்கக்கூடாது. அதில் வந்து கொஞ்சம் தேங்காய் பூவையும் உள்ளே போடுறேன். நார் இருக்குது, கொஞ்சமாக போட்டுக்கிறேன். போட்டு இந்த இப்படி செஞ்சால் போதும், ரொம்ப போட்டு துணிக்காதீங்க. இன்னொரு தடவை போடுறேன் பாருங்கள், ஓரளவு போடுறேன். அதேமாரி கொஞ்சம் தேங்காய் பூ வைக்கணும். தேங்காய் பூ வச்சுட்டு நம்ம மூடிக்க வேண்டியதான். அப்படியே கொஞ்சம் நேரம் வெந்தால் போதும். அது வெந்தது தானே கிழங்கு. மாதிரி வச்சுருங்க. நம்ம வந்து இதை பாருங்க, குக்கர் விசில் போடுறோம்னா அந்த இடத்துல இதை சொருகிடணும். அவ்வளோதான். இது வந்து நமக்கு வரும் மேலே ஒரு முக்கால் அளவு தான் நான் வச்சுருக்கிறேன். இதில் வரும், அந்த ஆவி வரும். அப்போ எடுத்து நம்ம குத்தி விட்டு எடுத்துருவோம். அப்படி உங்களுக்கு இது வேணாம், சரியாக வரல, இது இல்லை உங்கள்கிட்டனா இட்லி பானையில் வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேவுரு மாவுலேயும் இது மாதிரி செய்யலாம், கோதுமை மாவுலேயும் செய்யலாம். எந்த மாவு இருக்கோ அந்த மாவை போட்டு செஞ்சுங்க. பிள்ளைங்களுக்கு அவ்வளோ நல்லது கிழங்கெல்லாம்.
இதை எடுத்துக்கிறேன் பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள் ஓட்டை. இதுக்குள்ளே தான் நம்ம குச்சை விட்டு இருக்கணும். இதை பாருங்கள், நான் ஒரு அளவு முக்கால் அளவு வச்சுன்னா உள்ளடங்க போயிட்டு பார்த்துங்க. எடுக்க பொறுமையாக குத்துங்க. இந்த பாருங்க, இந்த தேங்காய் வச்சோமா, தேங்காய் இருக்குது பாருங்க. இது ஒரு தேங்காய், ஒரு 3 இது வச்சுருந்தேன் தேங்காய் அதில் இருக்குது. உங்களுக்கு சர்க்கரை இல்லைனாக்கா நாட்டு சர்க்கரை எது வேணாலும் தொட்டு சாப்பிடுங்க. அப்படி எதுவுமே வேணாலும் சும்மா அப்புறம் அதனால் எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். கேவுருலேயும் செய்யலாம். என்ன உங்களுக்கு மாவு இருக்குதோ, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ, தினை மாவு என்ன மாவு இருந்தாலும் சரி, கிழங்கோட சேர்த்து வச்சிங்கன்னா பிள்ளைங்களும் சாப்பிட விரும்பி. வெறும் கிழங்க கொடுத்தா திங்க மாட்டேங்குதுங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்கள். எப்படி.